பொள்ளாச்சி வழக்கு. ஒவ்வொரு தடவையும் இந்த பொள்ளாச்சி வழக்கை பற்றி கேள்விப்படும் போதெல்லாம் நம்ம வீட்டு பெண் குழந்தை மட்டும் இல்லை, நம்ம முகம் தெரியாத பெண் குழந்தைக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படிங்கிறது தான் மனசில் தோணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான தரம் தாழ்ந்த ஒரு விஷயத்த ஒரு ஆண் பிள்ளை பெண் பண்ணுறான் அப்படின்னா அவன் எந்த மாதிரியான சூழ்நிலை வளர்ந்துருப்பான், ஏன் அவன் இந்த மாதிரியான ஒரு நிலைமை, இது ஒரு தவறு அப்படின்னு கூட தெரியாத ஒரு நிலைமையில இவ்வளவு பசங்க எப்படி இதை பண்ண முடிஞ்சது, இவ்வளவு கொடூரமான விஷயத்த பண்ண முடிஞ்சது? இவங்க வீட்லையும் அம்மா கூடயும் டெய்லி இருந்திருக்காங்க, தங்கச்சி கூடயும் அக்கா கூடயும் அந்த நாள் காலையில வரைக்கும் அவங்களோட பேசி சிரிச்சு விளையாடிட்டு தானே இருந்திருப்பாங்க. எப்படி இந்த பசங்களுக்கு இன்னொரு பொண்ணு கிட்ட இந்த அளவு மோசமா இந்த அளவு கொடூரமா நடந்திருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கு. எங்கதான் இருக்கும் இந்த பிரச்சனை? நான் ஒரு ஆண் பிள்ளையோட அம்மாவா இதுக்காக ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன். எந்த மாதிரி சூழ்நிலையில இருந்த பசங்க வளர்ந்துருப்பாங்க, என்ன காரணமா இருந்திருக்கும், எங்க தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது மனம் பதறுது. ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவன் ஒரு 30 வயசு ஆகிற வரைக்கும் அவன் யாரு எங்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆகுறான் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, முதல்ல அம்மா, அப்பா, உடன் பிறந்தவங்க, உற்றார் உறவினர், அவன் படிக்கிற பள்ளி, நண்பர்கள், அவர்களோட நண்பர்கள், கல்லூரி, இந்த சொசைட்டி, சோசியல் மீடியா, இவ்வளவுதானே, இவங்களோட தானே அவனும் இருந்திருக்கான். அப்போ எங்க பிரச்சனை இருந்திருந்தா இவனோட மனநிலை இல்ல இவர்களோட மனநிலை இவ்வளவு மோசமா மாறி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு ஆண் பிள்ளைய பெத்தவர்கள் கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப பயமா இருக்கு, எங்க இந்த தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது. நீ ஆம்பளடா, நீ ஆம்பளை சிங்கண்டா, அழுகக்கூடாது, பொட்ட பிள்ளைய பைக் ஓட்டுறா உனக்கு என்ன, ஆம்பளையனா ஒரு கெத்தா இருக்க வேணாமா? இந்த மாதிரி இன்னும் நம்ம ஆண் பிள்ளைகிட்ட பேசிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளோட ஆண் பிள்ளைகளோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்னே தெரியாது. அந்த லெவல்ல நம்மளை சுத்தி இருக்கிற சொசைட்டி மாறிட்டு இருக்கு. அதனால ஆண் நீ பெரியவன், பெண் பிள்ளை பொட்ட புள்ள உன்னை விட கீழானவ, உனக்கு அடங்கி போறவ அப்படிங்கிற பேச்சுக்களை பசங்க கிட்ட பேசாதீங்க. உங்களோட ஆண் பிள்ளைகள் கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. ஒரு ஆண் குழந்தை சின்ன வயசுலயே ஒரு ஸ்கூல் படிக்கிற ஏஜ்ல இருந்தே கூட படிக்கிற பெண் பிள்ளைகிட்ட எப்படி பேசணும், எந்த டிஸ்டன்ஸ்ல நின்று பேசணும், எந்த மாதிரியான பாடி லாங்குவேஜ்ல பேசணும், அவங்களுக்கு எந்த அளவு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறத குழந்தையிலிருந்தே சொல்லித்தர வேண்டிய ஒரு பொறுப்பு உணர்வோட ஒரு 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 அம்மாவும் அப்பாவும் இனி இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரத்தமும் சதையும் மானமும் மரியாதையும் ஒன்று தான், எல்லாரும் சமந்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு குழந்தைய வளர்க்காம விட்டோம்னா இந்த மாதிரியான ஒரு நிலையோட இந்த மாதிரியான பசங்களுக்கான ஒரு பெற்றோராக நம்ம மாற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இந்த பயத்தை மனசில் வச்சுட்டு நம்ம இனி ஆண் பிள்ளைகளை அணுக வேண்டியதாக இருக்குது. ஒரு பெண்ணு பூப்படைகிறதுனா என்ன? ஒவ்வொரு மாதமும் உங்கள் அம்மா எவ்வளோ பீரியட்ஸ் பெயினில் கஷ்டப்படுறேன். ஒரு குழந்தை பிறப்புனா எந்த அளவு ஒரு உடல் வலி இருக்கும். ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் அவங்க சந்திக்கிற எத்தனை அத்துமீறல்கள் இருக்குது, அவங்க சந்திக்கிற எத்தனை பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு உங்கள் வீட்டு ஆண் குழந்தைகள் கிட்ட பேசுங்க. ஒரு பெண் ஒரு சமூகத்தில் வெளியே வர்றது அப்படிங்கிறது எவ்வளவு சிக்கலான விஷயமா இருக்குது அப்படிங்கிறத சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆண் குழந்தைக்கு புரிய வைக்கிறோம் அப்படின்னா பெண்கள் மீதான மரியாதையும் மதிப்பும் குழந்தையிலிருந்தே அவர்களுக்கு வளர ஆரம்பிக்கும். இந்த ஆண் குழந்தைய உருவாக்குறதுல ஒரு தாயை விட தகப்பனோட பங்கு தான் ரொம்ப அதிகம். உங்கள் வீட்டில் உங்கள் குடும்ப பெண்களை நீங்கள் எப்படி நடத்துறீங்களோ அதை பார்த்து வளரக்கூடியவன் தான் ஆண் பிள்ளை. அப்போ சரியான ஆண் பிள்ளையாக வளர்க்கணும்னா உங்கள் வீட்டு பெண்கள் கிட்ட நீங்கள் எப்படி மரியாதையாகவும் எப்படி அவங்கள ஈக்குவலாகவும் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வோட இனிமேல் ஆண் குழந்தைகளை அணுகுவோம். அடுத்த தலைமுறையை நம்ம ஒரு கண்ணியமான ஆண் பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய பெற்றோர்களாக இருப்போம். Thank you.